மீறி இறைவனுடைய தேர் கட்டை மீது ஏறி செல்லுகிறது. அந்த இறைவனுக்கு அவ்வளவு சக்தி.
அன்பு அடியார்களே வணக்கம். உங்களிடையே நிலவுகின்ற ஒரு கேள்வி, உங்களுக்குரிய இந்த கேள்விக்கு உரிய பதிலை இலங்கையிலிருந்து வருகை தந்து
இறைவனுக்கு பெரிய தீபாராதனை பூஜைகள் நடைபெற்று சுவாமி புறப்பாடாகி தேரிலே உள்வீதி வலம் வந்து வெளிவீதி வலத்திற்காக தேரிலே ஆரோகணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இதுதான்.
அன்பு அடியார்களே வணக்கம். உங்களிடையே நிலவுகின்ற ஒரு கேள்வி, தேர் சுத்தினதுக்கு அப்புறம் பச்சை சாத்தல் பார்த்தா தான் அதுண்ட பலன் கிடைக்கும் என்று சொல்லி எல்லா மக்களிடையும் நிலவி வருகின்ற அந்த கருத்துக்கும், மற்றது தேர் திருவிழா என்று சொல்லி சொன்னால் அன்று என்னென்ன பூசை, தேர் திருவிழாக்கு முதல் என்ன பூசை இருக்கின்றது, அதுக்கு என்ன பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றது, தேர் பிறகு தேர் இழுக்கப்பட்டு தேர் முடிந்தவுடன் பச்சை சாத்தல் நடக்கின்றது, அதோடு அபிஷேகம் நடக்கின்றது, அதுக்கடுத்து இன்னொரு பூசை நடக்கின்றது, இதுக்கு என்ன சிறப்பான பெயர் கொண்டு அழைக்கப்படுறதும் உங்களுக்குரிய இந்த கேள்விக்கு உரிய பதிலை இலங்கையிலிருந்து வருகை தந்து இந்த விழாக்களை நடத்தி சிறப்பாக எடுத்து சென்று நடத்தி செல்கின்ற பிரசாந்த் குருக்கள் ஐயாவிடமே இந்த கேள்விக்கு மறுமொழி நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமுன் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியிற் பால் வெண்ணீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. சாந்தநாயகி உடனாகிய சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய திருப்பரந்தாள் சிரமே தாங்கி இங்கு சந்திரமௌலீஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலே இன்றைய தினம் தேர் திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. இந்த விழாவை மதிநயின் ஆன்மீக ஊடகத்தினர் தங்களுடைய அளப்பரிய சேவையை சைவத்தமிழ் பெருமக்களுக்கு கொண்டு சென்று பறைசாத்தி சைவத்தமயத்தையும் தமிழ் மொழியையும் உலகளாவிய ரீதியிலே பரப்பியிருக்கிறார்கள். அதற்கு முதற்கண் வாழ்த்துக்கள். தங்களுடைய கேள்வி தேர் திருவிழா, அதாவது தேர் திருவிழாவிலே நடைபெறக்கூடிய வழிபாடுகள், அதாவது ஒரு ஆலயத்திலே நடைபெறுகின்ற தேர் திருவிழாவானது மாயாமல பரிகரணத்தின் பொருட்டு நடைபெறுகிறது. இறைவன் ஆன்மாக்களிடத்திலே பீடித்திருக்கக்கூடிய மாயை போன்ற மலங்களை அழிக்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த தேர் திருவிழா. ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலங்களையும் இறைவன் ஒவ்வொரு ஆன்மாக்களிடத்திலே இருந்தும் களையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் கொண்டாடப்படுகிறது. இன்றிலிருந்து நாம் எல்லோரும் புதிய மனிதர்கள், புனிதர்களாக புதிய புறப்படுத்திருக்கிறோம் என்று கூட சொல்லலாம். எமது உள்ளத்திலே இருக்கக்கூடிய மலங்களை, மாயை, ஆணவம், கன்மம் என்கின்ற மலங்களை இறைவன் தேரேறி களைந்திருக்கிறார். இந்த சம்பவம் இந்த தேர் திருவிழாவை உணர்த்துகிறது. இந்த தேர் திருவிழாவிலே இறைவன் தேரிலே ஏறி மாயாமல பரிகரணம் செய்கின்ற பொழுது ஆன்மாக்கள் புனிதப்படுகிறார்கள். அதனாலே தேர் திருவிழா, காலை தேர் திருவிழாவுக்கு ஆலயத்திலே வழிபாடு, மூலவருக்கு விசேட அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பூஜை வழிபாடுகள், துவஜஸ்தம்ப பூஜை, யாகசாலை பூஜை நடைபெற்று சிறப்பாக வசந்த மண்டபத்திலே எழுந்தருளி மூர்த்தியாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு பெரிய தீபாராதனை பூஜைகள் நடைபெற்று சுவாமி புறப்பாடாகி தேரிலே உள்வீதி வலம் வந்து வெளிவீதி வலத்திற்காக தேரிலே ஆரோகணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இதுதான் தேர் திருவிழா. இந்த தேர் கோவில் வீதியை வலம் வருகிறது. வலம் வருகின்ற பொழுது அங்கு ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது. கட்டை, சறுக்கு கட்டை என்று சொல்லுவார்கள், முண்டி என்று சொல்லுவார்கள். இதையெல்லாம் போட்டு போட்டு அங்கே தேரை அந்தந்த ஒழுங்கிலே வீதி வலம் வருவே அந்த கட்டை போடுதல் என்று சொல்லுவார்கள். அப்போ அந்த கட்டை போடுகின்ற பொழுது தேர் ஒழுங்காக நேராக கிரமமாக வீதியிலே செல்லும் என்கிறது ஒரு சம்பிரதாயம் இருந்தாலும் அதற்கு மேல் அதற்கு உள்ளார்ந்தமான ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆன்மாக்களினுடைய மாயை, ஆணவம், கன்மம் எல்லாம் இறைவன் என்று கூட ஒரு கணம் சிந்திக்காமல் மிண்டுகிறது. அதையும் மீறி இறைவனுடைய தேர் கட்டை மீது ஏறி செல்லுகிறது. அந்த இறைவனுக்கு அவ்வளவு சக்தி. அந்த சக்தி அந்த கட்டையையும் மீறி செல்லுகிறது. அப்படி கருத்து கொள்ள வேண்டும் ஆன்மீக ரீதியாக. அவர்கள் இந்த கட்டை சொருகி அந்த தேரை ஒழுங்காக கொண்டு சென்றாலும் அந்த கட்டை போடுதல் என்பது தேரை ஒழுங்குபடுத்துதலுக்காக இருந்தாலும் இந்த தேர் அதையும் மீறி நாம் மேலே சிந்தித்தால் இந்த தேரினுடைய இறைவன் வருகின்ற பொழுது நாம் உண்மையே மறந்து ஆணவங்கன்மம் மாயையெல்லாம் இறைவனுடைய தேருக்கு கீழே சென்று நரு இறைவனோடு கூட ஒரு சமயம் போராடுகிறது. அதையும் மீறி அந்த இறைவன் தன்னுடைய சக்தியினாலே ஆணவாதி மலங்களை ஆன்மாக்களிடத்திலே இருந்து களைவதாக இந்த தேர் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அப்படி தேர் திருவிழாவிலே தேரிலே ஏறி வலம் வந்து மலங்களை மாயாமல பரிகரணங்களை செய்து கொண்ட அந்த இறைவனை தேவர்கள் சந்தோஷப்படுத்துவதாக கருதி அந்த இறைவன் தேரிலே இருந்து இறங்குகின்ற சமயத்திலே பச்சை சாத்துகிறார்கள். பச்சை வர்ணம் என்பது குளிர் கொடுக்கக்கூடிய நிறம். இயற்கையின் முதலாவது வர்ணம் பச்சை. அந்த பச்சை வர்ணத்துக்கு எத்தனையோ தத்துவார்த்தங்கள் இருக்கிறது. அந்த பச்சை நிறம் கொண்ட மலர்கள், பச்சை நிறம் கொண்ட இலைகள், பத்திரங்கள், வாசனை பத்திரங்கள் எல்லாவற்றையும் இறைவனுக்கு பச்சையினாலே அலங்கரித்து, பச்சை வஸ்திரங்கள் போன்றவற்றினாலே அந்த இறைவனை அலங்கரித்து அந்த இறைவனை சந்தோஷப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி அந்த இறைவனை தேரிலே இருந்து இறக்குகிறார்கள். இதற்கு அந்த பச்சை சாத்திர நிகழ்வு உணர்த்துகிறது.
இதுபோல பச்சை சாத்தி அந்த இறைவனை ஆலயத்துள்ளே அழைத்து வந்து அந்த இறைவனை மந்திர சிம்மாசனத்திலே இருந்து வசந்த மண்டபத்திலே வைத்து இந்த இறைவனுக்குரிய பிராயச்சித்த அபிஷேகம், அதாவது இறைவன் தேர் ஏறினால் அழித்தல் தொழில் என்கின்ற ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் அங்கு நடந்திருக்கும்.
ம்.
அந்த தொழிலை சம்மாரம் என்று சொல்லக்கூடிய அழித்தல் தொழிலை இறைவன் செய்ததனாலே அதிலே பல செயல்பாடுகள் அங்கு நடந்திருக்கும்.
ம்.
அதனாலே அந்த இறைவனுக்கு பிராயச்சித்தம், இறைவனை தேரிலே ஏற்றும் போது ஆட்டியிருப்பார்கள், அசைத்திருப்பார்கள், இறைவனுடைய அசௌகரிகங்கள் அங்கு ஏற்பட்டிருக்கும்.
இருப்பார்கள்.
அதை எல்லாவற்றிற்கும் தீண்டக்கூடாதவர்கள் சமயத்திலே தீண்டியிருப்பார்கள், ஆசௌசமுடையவர்கள் கூட தூரே நின்று நோக்கி இருப்பார்கள்.
ம்.
வேண்டாதவையெல்லாம் அங்கு நடந்திருக்கும், எம்மை அறியாமல் நடந்திருக்கும்.
நடந்திருக்கும்.
அவற்றையெல்லாம் நாங்கள் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக தேரை நகருக்கு வெளி வீதியிலே, ஆலயத்தினுடைய பிரகாரத்தை தவிர்த்து வெளி வீதியிலே இறைவனை அழைத்து சென்றதனாலே, இறைவனுடைய தேர் ஊர்தி அங்கு சென்றதனாலே அந்த இடங்கள் புனிதமில்லாமல் இருந்தால் கூட ஒரு சமயம் இருந்திருக்கும். அவற்றையெல்லாம் புனிதப்படுத்தும் முகமாக இந்த பிராயச்சித்த அபிஷேகம், இறைவனை ஆலயத்துள்ளே கொண்டு வந்து வைத்து இந்த இறைவனுக்கு அபிஷேக திரவியங்களினாலே திருமஞ்சனமாக்கி அந்த அபிஷேகம் பிராயச்சித்தம், அதாவது நாம் செய்து கொண்ட தவறுகளை இறைவனிடத்திலே தெரிந்தோ தெரியாமலோ செய்து கொண்ட தவறுகளையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் செவ்வனே நடைபெறாதிருந்தாலும் எல்லாவற்றையும் அந்த இறைவன் பொறுத்தருள வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையின் நிமித்தமாக அந்த பிராயச்சித்த அபிஷேகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலை திருவிழா, அது சாதாரணமாக வழமையாக காலை மாலை நடைபெறுகின்ற உற்சவம் போல அந்த உற்சவம் நடைபெற்று வழமை போல மூலவருக்கு பூஜையாகி துவஜஸ்தம்ப பூஜை, யாகசாலை பூஜைகள் நடைபெற்று இறைவன் வழமை போல வீதி வலம் வரக்கூடிய ஒரு நிலைப்பாடு மாலை திருவிழாவாக அதை கொண்டாடப்படுகிறது. இங்கு மேலை நாடுகளிலே அந்த மாலை திருவிழாவை சில சௌகரியங்களுக்காக உடனேயே தேர் திருவிழா நடைபெற்று பிராயச்சித்த அபிஷேகம் நடைபெற்று அதற்கு உடனேயே மாலை திருவிழாவையும் கொண்டாடுகிறார்கள்.
சரி.
ஏனென்று சொன்னால் மக்கள் தூர செல்ல வேண்டும், காலை ஆலயத்திற்கு வந்திருப்பார்கள், தூர தேசத்திற்கு செல்ல வேண்டும்.
ஆ.
அந்த காரணங்களுக்காக உடனேயே மாலை திருவிழாவையும் கொண்டாடி நிறைவு செய்கிறார்கள்.
திருவிழா செய்கிறார்.
ஆனால் இது காலை மாலை திருவிழா ரெண்டு திருவிழா தான் ஒரே நேரத்திலே நடைபெறுகிறது.
ஆ. நடைபெறுகிறது.
இந்த தேர் திருவிழா மிக உன்னதமானது. மானிடர்களுடைய மாயாமலங்களை பரிகரணம் இறைவன் நீக்கக்கூடிய ஒரு நாள் தேர் திருவிழாவாக அமைந்தது.
அமைந்திருக்கின்றது. நான் கேட்டிருந்தேன், இந்த தேர் திருவிழா தேர் முடித்த உடனே ஒரு தூரம் இருக்கண்டு போக நிற்கிறார்கள். அதில் அவர்கள் மன சஞ்சலம் ஏற்படுகின்றது. பச்சை சாத்தலும் பார்த்தா தான் இது இந்த பலன் கிடைக்குமா என்று சொல்லி கேட்டிருந்தேன்.
அது கட்டாயம் பா தேர் பார்த்தால் பச்சை சாத்தலும் பார்த்தா தான் அதன் முழு பலன் கிடைக்குமா ஐயா?
இப்போ தேர் திருவிழா என்றது ஒரு முழுமையான திருவிழா.
ஓ,
இந்த உற்சவத்திலே ஒரு ஆலயத்திற்கு தரிசனத்திற்கு ஒரு பக்தர் போகிறார் என்று சொன்னால் அங்கு அவர் என்ன தேவைக்காக போகிறாரோ அந்த தேர் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த அவர் ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கின்ற பொழுது என்ன பூஜை அங்கு நடைபெறுகிறதோ அந்த பூஜையிலே இருந்து தான் அவருடைய தரிசனம்.
முழுமையாக.
ஒருவேளை அவர் காலையிலே விடிய வரும் பொழுது அபிஷேகமாகின்றிருந்திருக்கும் அல்லது பூஜை நடைபெற்றிருந்திருக்கும்.
ஆ
அவர் கோவிலுக்குள்ளே வந்த உடனே அவர் வரும் பொழுது என்ன வழிபாடு நடைபெறுகிறதோ அதில் இருந்து அவர் தொடரும்.
ம்
அவர் பச்சை சாத்தலும் பார்த்துத்தான் வீடு செல்ல வேண்டும் என்பது கட்டாயமானதொன்று அல்ல.
அல்ல.
அதுவும் இங்கு மேலே தேயங்களிலே தூர தேசங்களுக்கு செல்பவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
தேர்வடம் பிடிப்பதே ஒரு பெரிய புண்ணியம். இந்த தேர் திருவிழாவிலே தேர்வடம் பிடிக்க கிடைத்தாலே எமக்கு அரிது.
ம் அது
மேற்கொண்டு பச்சை சாத்த வேண்டும், அதையும் பார்த்து செல்ல வேண்டும் என்பது அவரவருடைய விருப்பமே தவிர கட்டாயம் இல்லை.
கட்டாயம் இல்லை, கட்டாயம் இல்லை.
கண்டிப்பாக கட்டாயம் இல்லை.
அந்த தேர் திருவிழாக்கு வர்றவர்கள் முழுமையாக அதை பார்த்து போ பார்த்து போகும்போது அவர்களுக்கு ஒரு பூரண பலன் கிடைக்கும்,
நிச்சயமாக அந்த தேர் ஒரு உற்சவத்தை முழுமையாக ஒருத்தர் தரிசிக்கின்ற பொழுது பூரணத்துவமான ஒரு தரிசன பலன் அங்கு கிடைக்க கிடைக்கிறது.
ஒரு பலன் தரிசனம் கிடைக்கும்.
அது இல்லை என்று சொல்ல முடியாது.
முடியாது,
கால சூழலுக்கு ஏற்றவாறு சமயத்திலே இடையிலே செல்ல வேண்டி இருந்தால் கூட அதற்கு ஒரு தவறு என்று அதை சொல்ல முடியாது.
அது தப்பல்ல, சொல்ல முடியாது. மிக்க நன்றி ஐயா. எல்லோருக்குமே இந்த கேள்வி நிலவி கொண்டிருந்தது. எப்படி எங்கு கேட்டு அறிவதென்ற பிரச்சனையில் தான் இருந்தார்கள். அதில் என் காதுக்கு எட்டினபடியினால் தான் நான் உங்களிடமிருந்து அதை எடுத்து மக்களுக்கு செல்ல வேண்டும் என்றிருந்தேன்.
நல்லது, நல்ல விஷயம்.
எல்லோருக்கும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பூரண பதில் கிடைத்திருக்கும் என நம்புகின்றேன். மிக சிறப்பாகவும் அழகாகவும் இன்றைய தேர் திருவிழா நாளன்றே அதன் முக்கியத்துவமும் பலனும் பூஜைகள் எப்படி என்றதை எடுத்து கூறியிருந்தார். இவ்வளவு இன்று நாள் முழுக்க பூசையோடு ஓடி திரிந்தும் கஷ்டம் அல்லது இயலாது என்று ஒரு சொல்லு கூட சொல்லாமல் அதை சலிக்காமல் விருப்பத்தோடு எங்கள் மக்களுக்காக அதை சிறப்பாக எடுத்து கூறியமைக்கு மிக்க நன்றி ஐயா, மிக்க நன்றி.
நன்றி, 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 நன்றி.